அடுத்து இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையில் மற்றும் ஒரு முக்கியமான தகவலும் வந்திருக்கிறது. தேசபந்துவை பதவி நீக்கும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு உண்டு, சம்பிக்க ரணவக்க தெரிவிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருக்கிறது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மீது பல மனித உரிமைகள் மீறல்கள் குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்தினால் நிரூபிக்கப்பட்டு தண்டனை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இவரது நியமனத்தை சவாலுக்குட்படுத்தி உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. தேசபந்துவை பதவி நீக்கி போலீஸ் மா அதிபரை நியமிக்கின்ற அதிகாரம் ஜனாதிபதிக்கு உண்டு. பார்லிமன்றத்துக்கு ஒரு விசேட பிரேரணையை கொண்டு வந்தால் சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணலாம் என ஐக்கிய குடியரசு முன்னணியினுடைய தலைவரும் முன்னாள் parliament உறுப்பினருமான பாட்லி சம்பிக்க ரணவக்க அவர்கள் நேற்று ஐக்கிய குடியரசு முன்னணியின் காரியாலயத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இந்த விடயங்களை தெரிவிக்கின்றார். நாட்டில் விடுதலை புலிகள் அமைப்பின் தாக்குதல் காலத்தில் கூட பாதாள குழுக்கள் சட்டத்தை கையில் எடுத்து செயற்படவில்லை. இவ்வாறு நிலைமை தேர்தல் பணிகளுக்கு பொதுமக்களின் பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தலாக அமையும் என்று குறிப்பிட வேண்டும். நாட்டின் போலீஸ் மா அதிபர் சிறைச்சாலையில் இருக்கின்றார். போலீஸ் மா அதிபர் பதவி வலிதாகியுள்ளது. பதில் போலீஸ் மா அதிபரே இருக்கின்றார். இவ்வாறு நிலையில் போலீஸ் சேவை பல்வேறு நெருக்கடிகளுக்கு முகங்கொடுத்திருக்கிறது. போலீஸ் திணைக்களத்துக்குள் பிளவுகள் காணப்படுகின்றன. போலீஸ் சேவையின் சிரேசத்துவ நிலையின் அடிப்படையில் தற்போதைய பதில் போலீஸ் மா அதிபர் நான்காவது நிலையில் இருக்கின்றார். இரண்டாவது நிலையிலும் ஒருவர் உள்ளார். இரண்டாம் நிலையில் உள்ள அதிகாரியோடும் தன்னால் இணக்கமாக செயற்பட முடியாது என்று பதில் போலீஸ் மா அதிபர் போலீஸ் ஆணைக்குழுவுக்கு அறிவித்திருக்கின்றார். ஆகவே போலீஸ் சேவையின் கீழ் மற்றும் மேல்நிலை பதவிகளில் முரண்பாடுகள் தற்போது தீவிரமடைந்திருக்கின்றன. சுயாதீன போலீஸ் ஆணைக்குழுவுக்கு அரசாங்கம் கடும் அழுத்தம் பிரயோகிக்கிறது. நீதிமன்ற விசாரணைகளில் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள போலீஸ் அதிகாரிகளின் இடமாற்றம் மற்றும் பதவி உயர்வு விவகாரங்களில் அரசாங்கம் தலையிடுகிறது. எனவே போலீஸ் சேவை அரசியலாக்கப்பட்டிருக்கிறது. அண்மையில் 130 போலீஸ் உத்தியோகத்தர்கள் முறையான காரணிகள் எதுவும் இல்லாமல் இடமாற்றம் செய்யப்பட்டார்கள். இலங்கை போலீஸ் சேவை தேசிய மக்கள் சக்தி சொந்தமானது அல்ல என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதாக பாட்லி சம்பிக்க ரணவக்க அவர்கள் தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மீது பல மனித உரிமைகள் மீறல்கள் குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டு தண்டனை அளிக்கப்பட்டிருக்கின்றன. அரசியலமைப்பு பேரவையின் வழிமுறைகளுக்கு முரணாகவே தேசபந்து தென்னக்கோன் போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டார். முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன மீது குற்றம் சாட்டப்பட்டு அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வரப்பட்டிருக்கிறது. தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மா அதிபராக நியமித்து அரசியலமைப்புக்கு முரண் என்று அறிவிக்க கோரி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மா அதிபராக நியமித்தமை பொதுமக்கள் எவரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணும் அதிகாரம் ஜனாதிபதிக்கு உண்டு. நெருக்கடியான சந்தர்ப்பத்தில் சட்டமா அதிபர் மற்றும் போலீஸ் மா அதிபர் ஆகியோரை பதவி நீக்குவதற்கும் 2022ஆம் ஆண்டு விசேட சட்டத்திருத்தம் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டத்தை மீளாய்வு செய்து பார்லிமன்றத்தில் பிரேரணை ஜனாதிபதியால் கொண்டு வர முடியும். அரசாங்கத்திடமே பெரும்பான்மை உள்ளது. தேசபந்துவை பதவி நீக்க ஒரு பிரேரணை கொண்டு வந்தால் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆகவே தேசபந்துவை பதவி நீக்கி புதிய ஒருவரை போலீஸ் மா அதிபராக நியமிக்குமாறு ஜனாதிபதியிடம் கேட்டுக்கொள்கிறேன் என்பதாக நேற்றைய தினம் பாட்லி சம்பிக்க ரணவக்க அவர்கள் தெரிவித்தார். ஆகவே இவருடைய கட்சியில் இருந்த முன்னாள் உறுப்பினர் இப்போது அவருடைய கட்சியில் இல்லை, இப்போது நீதிமன்றத்தினால் விடுவிக்கப்பட்டிருக்கின்ற உதய கம்மன்பில அவர்கள் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் போலீஸ் மா அதிபரை பாராளுமன்ற பிரேரணையூடாக பதவி நீக்க முடியாத காரணம் அவருக்கு எதிராக நீதிமன்ற வழக்கு விசாரணை இருப்பதாக அவர் ஒரு கருத்தை முன்வைக்க, பாட்லி சம்பிக்க ரணவக்க அவர்கள் 2002ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட சட்டமூலத்துக்கு அமைய ஒரு பிரேரணை கொண்டு வந்து போலீஸ் மா அதிபரை பதவி நீக்க ஜனாதிபதிக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதாகவும் தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம்.